சுயமரியாதை அற்றவனாக மாற்றியதற்கு பெயர் சுயமரியாதை இயக்கம். காந்தி கிராம ராஜ்யம் என்பதை சொன்னார். அதுபோல உள்ளூர் வளத்தை வைத்து சிறு சிறு தொழில்கள், கிராமம் சார்ந்த தொழில்கள், எங்கே உற்பத்தியோ அங்கேயே விநியோகம். எங்கே அவர் சரிந்தார் என்றால் அதை இந்தியாவோடு இணைத்தார். உலகமயத்தோடு இணையாமல், உலக கம்பெனிகளோடு இணையாமல் இந்தியா என்ற சந்தையில் டாட்டா நிற்க முடியாது. டாட்டாவுடைய பேலன்ஸ் ஷீட் எடுத்துப்பார், அதானியுடைய பேலன்ஸ் ஷீட் எடுத்துப்பார். மார்வாடிகள், குஜராத்தி சேட்டுகளுடைய வேட்டைக்காடாக இந்தியாவை மாற்றுவதற்கு பேர் தான் இந்திய சுதேசி. 10 ஆண்டுக்கு முன்னாலெல்லாம் கடன் தள்ளுபடிங்கிற கோரிக்கை உழவர்கிட்ட பேசுறீங்கன்னா கையை நீட்டி வாங்கிட்டவங்க தள்ளுபடிலாம் கேட்கலாமான்னு கேட்பான். எவ்வளவு ஏழ்மையில் இருந்தாலும் எவ்வளோ கடன் பட்டு இருந்தாலும் அப்படித்தான் இருந்தான். இன்றைக்கு 500 ரூபா இலவசம்னா 200 ரூபா செலவு பண்ணிட்டு போய் வாங்கிட்டு வரான். அதே விவசாயி தான். மூட்டையில் வச்சு வெளியில் வச்சிட்டோம்னா அதுக்கு பேர் உப்பு. அது மளிகை கடை 3 நாள் அப்படியே கிடக்கும், வெளியவே கிடக்கும். இப்போ ராக்கில் மருந்து மாதிரி வச்சோம்னா அதுக்கு பேர் சால்ட்டு. அது என்னென்னா அது ஆங்கிலத்தோடு சேர்ந்து அந்த மேட்டுமையும் அது உயர்வானது என்ற கருத்தும் சேர்ந்தே வருது.
4th Estate Tamil ஒருங்கிணைக்கும் எழும் தமிழர் அரசியல் கருத்தரங்கம் இணைந்து வழங்குவோர் அன்னை stores.com மற்றும் Nimmadhi properties management.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
India முழுவதுக்குமான ஒரு மாற்று என்பதுதான் காந்தி சிந்தித்தார். அங்கே தான் அவருடைய தோல்வி தொடங்கியது. காந்தி கிராம ராஜ்யம் என்பதை சொன்னார். அதுபோல உள்ளூர் வளத்தை வைத்து சிறு சிறு தொழில்கள், கிராமம் சார்ந்த தொழில்கள், எங்கே உற்பத்தியோ அங்கேயே விநியோகம் என்ற ஒரு பரவலாக்கப்பட்ட உற்பத்தி, பரவலாக்கப்பட்ட சந்தை என்பதை அவர் முன்மொழிந்தார். எங்கே அவர் சரிந்தார் என்றால் அதை இந்தியாவோடு இணைத்தார். பாரதம் என்று பேசினார். இந்தியாவும் இந்த உள்ளூர் வளமும் இணையாது. இந்தியா வேண்டும் என்று சொன்னால் நீ தமிழ்நாடு வேணும்னு சொல்ல முடியாது. நீ தமிழர்கள் அழிந்தால்தான் இந்தியா வாழ முடியும். இந்த ரெண்டும் வாழுன்னு சொல்லாது. அது புரியாமல் ஒரு காலத்தில் பாடியிருக்கலாம், பாரத மணி திருநாடுன்னு சேர்த்து பாடியிருக்கலாம். புரிந்தால் பேச முடியாது. அது இருந்தால் இது அழியும். ஏன் நீ இந்தியா என்று வருகிற போது என்ன, இந்தியா தழுவிய மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள் வேண்டும். அது அரசு துறையாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும். வேண்டும் என்று சொன்னால் பெரு உற்பத்தி வேணும், பெருவிகித உற்பத்தி வேண்டும். பெருவிகித உற்பத்தி என்று சொன்னால் இந்த நிலத்தை அழிக்காமல், காற்றை அழிக்காமல் நடக்க முடியாது. இந்த ரெண்டும் இணைந்ததே கிடையாது. இந்தியா வேண்டும் என்று சொன்னால் இந்திய சந்தை பாதுகாப்பாக இருக்க வேண்டும், ஒற்றை சந்தையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அழிந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா அந்த சந்தைக்கு தீனி போடுவதற்கான, அந்த சந்தைக்கு பொருள்களை கொடுப்பதற்கான உற்பத்தியை பெருவிகித உற்பத்தியில் செய்துவிட முடியாது. பெருவித உற்பத்தியில் தான் செய்ய முடியும், சிறுவித உற்பத்தியில் செய்ய முடியாது. அப்படி வருகிற போது அது அந்த வளத்தை அழிக்கும்.
எனவே இந்தியாவை பாதுகாத்து கொண்டு இயற்கையை பாதுகாப்பது என்பது நடக்காது. இது மிக அரிச்சுவடியாக தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. அதை எப்படி அதை சரிபட நினைக்கிறார்கள் என்று சொன்னால், காந்தி அதை முயன்றார். பாரதம், அதற்கான பண்பாடு, அதை வைத்துக்கொண்டு ஒரு ஓர்மையை வைப்பது, கிராம ராஜ்யங்களை கொண்ட ஒரு கூட்டமைப்பாக இந்தியாவை வைப்பது என்று சொன்னால் அதை பாரதம் அதற்கான பண்பாடு என்ற வகையில் ஒருங்கிணைக்கலாம் என்று கருதினார். அது அந்த ஒருங்கிணைப்பு என்ன? ஆரியத்தின் கீழ் மற்றவர்களை அடிமையாக ஒருங்கிணைப்பது தான். இது இல்லை என்றால் அப்படி வர முடியாது. சமத்துவத்தின் கீழே பாரத ஒருங்கிணைப்பு நடக்காது. எனவே இந்த ஒரு ஆரிய கட்டமைப்பு என்பதும் உலகமய சுரண்டல் என்பதும் இணைந்தது. நான் இந்தியாவை பாதுகாக்கிறேன், உலகமயத்தை எதிர்க்கிறேன் என்று சொன்னால் நீ பொய் பேசுகிறாய் என்று அர்த்தம். இந்திய சந்தையை சுதேசி இந்தியான்னு ஒன்று கிடையாதுங்க. ஒன்று ஞாபகம் வச்சுக்க, சுதேசி இந்தியான்னு ஒன்று கிடையாது. இந்திய சுதேசியம் என்று ஒன்று கிடையாது. உலகமயத்தோடு இணையாமல், உலக கம்பெனிகளோடு இணையாமல் இந்தியா என்ற சந்தையில் டாட்டா நிற்க முடியாது. டாட்டாவுடைய பேலன்ஸ் ஷீட் எடுத்துப்பார், அதானியுடைய பேலன்ஸ் ஷீட் எடுத்துப்பார். நீங்கள் இந்த உலக சந்தையில் கொஞ்சம் பங்கு போட்டுக்கொள்ளலாம், அதற்கு பதிலீடாக வெளிநாட்டு கம்பெனிகளை இங்கே உள்ள விட வேண்டும். ரெண்டு பேரும் இணையாமல் இந்தியா என்பது இருக்காது. இந்த சுதேசி இந்தியாலாம் ஒன்று கிடையாது. நான் அப்படியே போகிற போகல ஸ்டேட்மெண்ட்டாக நான் சொல்லிட்டு போகிறேன், நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து பார்த்தால் தெரியும். சுதேசி இந்தியா என்பது கிடையாது. சுதேசி இந்தியா என்று சொன்னால் அங்கே டாடா பிர்லா தான் காந்தி காலத்தில் வந்தான். இன்றைக்கு அதானி அத்வானி தான், அந்த அம்பானி தான் வருவான். சுதேசி இந்தியாவில் என்றால் அதுதான். மார்வாடிகள் குஜராத்தி சேட்டுகளுடைய வேட்டைக்காடாக இந்தியாவை மாற்றுவதற்கு பேர் தான் இந்திய சுதேசி. தமிழ் முதலாளி, தமிழ் இந்த தொழில் முனைவோர்களுக்கு அங்கே இடம் கிடையாது. ஏன்? இவனுக்கு அனைத்து இந்திய சந்தை என்பதே கிடையாது. தமிழ் தொழில் முனைவோருக்கு அனைத்து இந்திய சந்தை அவனுக்கு தான் இருக்கிறது. ஏன் காந்தி தென்னாப்பிரிக்காவுக்கு போனார்? அவர் அங்கே போய் விடுதலை போராட்டங்களில் ஈடுபட தொடங்கினார். ஆனால் அங்கே போனது எதற்காக? மார்வாடிகள், குஜராத்தி சேட்டுகள் அங்கே தென்னாப்பிரிக்காவில் ஏற்கனவே மூலதன ஏற்றுமதி செய்து விட்டான். எக்ஸ்போர்ட் ஆஃப் கேபிட்டல் என்பது அவன் ஏற்கனவே செய்து விட்டான். அங்கே தொழில் தொடங்கி வைத்திருக்கிறான், அங்கே வணிகம் நடத்துகிறான். அங்கே அவர்களுக்குள்ளே குடும்ப சண்டை வருகிற போது, பாகப்பிரிவினை வருகிற போது, அந்த நாட்டினுடைய சட்டம் என்ன சொல்கிறது சொன்னால், உங்களுடைய மரபான பழக்க வழக்கங்களை நாங்கள் மதிக்கிறோம் என்று சொல்கிறது. அந்த மரபான பழக்க வழக்கங்களின்படி இவர்கள் குடும்ப சொத்தை எப்படி பிரித்துக் கொள்ளலாம் என்று சொல்வதற்கு வழக்கறிஞர் தேவை. அதற்காகத்தான் இவர் போனார். அந்த மார்வாடிகள் குஜராத்தி சேட்டுகளுக்கிடையே இருக்கக்கூடிய இந்த சொத்து பங்கீடுகள் பிரச்சனை அங்கே இருக்கிற அவனுக்கு வருகிற போது அவர்களுக்கு இந்த மரபு, அவருடைய குடும்ப பழக்க வழக்கங்களை சொல்லி வாதாடுவதற்கான வழக்கறிஞராக போனார். அங்கே கருப்பர்கள், இந்தியர்கள், அங்கே போயிருக்கிற இந்தியர்கள் படுகிற பாட்டை பார்த்து அரசியலுக்கு வந்தார், விடுதலை போராட்டத்துக்கு வந்தார். அது வேறு. ஆனால் அவர் போன செய்தி அதுக்கு தான்.
அப்படி அந்த காலத்திலேயே ஏற்றுமதி, அந்த பொருள்களை ஏற்றுமதி அல்ல, மூலதனத்தையே ஏற்றுமதி செய்தவன் அப்படிப்பட்ட முதலாளிகள். அவன் இங்கே வருகிற போதே அனைத்து இந்திய சந்தையோடு வருகிறான், மொழி கடந்த சந்தையோடு வருகிறான். அவனுக்கு அந்த மொழி கடந்த சந்தைக்கு இந்தியம் என்ற போர்வை, பாரதம் என்ற போர்வை அவனுக்கு தேவைப்படுகிறது. வேத மதம் என்ற போர்வை அவனுக்கு தேவைப்படுகிறது. எனவே அதற்கு மாற்றாக இருப்பதையெல்லாம் அது பிரிவினைவாதம், குறுங்குழுவாதம் என்று அவன் அதுக்கான முத்திரை குத்துகிறான். இதிலிருந்து மீளாமல் நான் ஒரு முற்போக்கு பேசிக் கொண்டிருந்தால், ஒரு பகுத்தறிவு பேசிக் கொண்டிருந்தால் ஆகாது. பிரச்சனை அதுதான். இதுதான் வளர்ச்சி, இதுதான் எதிர்காலம், இதுதான் விஞ்ஞானம் என்று கருதி கொண்டிருக்கிற போது நாம் அழிந்து போவோம். இப்போ மாற்று என்பது என்ன? மரபிலிருந்து தொடங்க வேண்டும். நம்முடைய மண்ணிலிருந்து, மரபிலிருந்து தொடங்க வேண்டும். தமிழர்களுடைய மரபு அறிவு வெறும் அறிவு சார்ந்ததல்ல, அறம் சார்ந்தது. எனவே இது இயல்பிலேயே உயிர்ம நேயத்தோடு, மனித நேயத்தோடு மட்டுமல்ல, உயிர்ம நேயத்தோடு தழைத்தோங்கி இருப்பது. எனவே இது ஒரு உயிர், இதற்கென்று தனியாக ஒன்று பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மரபில் உண்மையாக கால் ஊன்றி நின்றால் ஒரு அறம் சார்ந்த ஒரு வணிகத்தை, அறம் சார்ந்த ஒரு தொழில் வாய்ப்பை, அறம் சார்ந்த கல்வி வாய்ப்பை உருவாக்கிவிட முடியும். இது இயல்பிலேயே சமத்துவத்திற்கு நெருக்கமானது. இதிலே கால் ஊன்றுவது நிற்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மற்றவர்களுக்கு இருக்கலாம், இல்லாமல் போகலாம். மற்ற மொழிக்காரனுக்கு, மற்ற எண்ணத்துக்காரனுக்கு இல்லாமல் இருக்கலாம், அது அவன் பாடு. நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பில் கால் ஊன்றி நின்று மாற்றுகளை யோசிக்க வேண்டும். இந்த மரபு அறிவு, அது சார்ந்த சந்தை அறிவு, இந்த நமக்கு இருக்கிற வணிக அறிவு மார்வாடிக்காரன் சொல்லித்தர வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ உலகம் முழுவதும் போய் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணான்னா அறம் சார்ந்த வணிகம், பண்டமாற்று தான். ஆனால் சும்மனாஜிக்கு ஏமாற்றுத்தனமாக போய் ஏமாளியான வர்த்தகம் இல்லையே, இல்லைன்றால் நீண்ட காலம் இருக்க முடியாதே. பெரிய ஏமாந்து போனவன் அல்ல. அறத்தை பின்பற்றினான் என்பதனுடைய பொருள் ஏமாளி என்பது அல்ல. அப்படியான வலுவோடு நின்று அவன் பேசுகிறான். உன்னுடைய பொருள் சந்தைக்கு சிறப்பானது, உன் பொருளை வாங்க வேண்டும் என்ற அந்த டிமாண்ட் அவன்கிட்ட இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு அந்த பலத்தில் நின்று நீ அறத்தை பேசுகிறாய். பலம் இல்லாதவன் அறம் பேச முடியாது. பலம் இல்லாதவன் அறம் பேசினால் கோழை என்று சொல்வான், அடிமையாகத்தான் இருக்க முடியும். பலமாக இருக்கிறவன் தான் அறம் பேச முடியும். பலமாக இருந்தான் அறம் பேசினான். எனவே அந்த பலத்திலிருந்து நாம் எழுந்து எழுந்து நிற்போமே, நமக்கு பெரிய வாய்ப்பு இருக்கிறது இல்லையா?
நீ தனியாக பேசுகிற போது இந்த திராவிடத்தினுடைய அரசியல் என்ன சிக்கல்? நீங்கள் இந்த கடாரங்கொண்டா அதெல்லாம் பேசிகிட்டு இருப்பான். பேசிட்டு இன்றைக்கி நமக்கு ஒன்றும் ஆகாதுன்றான். இன்றைக்கி அவர் தான் வரணும், வெளிநாட்டு கம்பெனி தான் வரணும், நமக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ என்ன ஆகிடும்னா இது ஒரு உதிரி கூட்டமாயிடும். தமிழர்களாக ஒரு இனமாக ஒருங்கிணைந்து நிற்க முடியாதவன் உதிரி கூட்டமாக, பயனாளியாக, வாக்காளராகத்தான் இருப்பான். இப்போ எனக்கு தெரிந்து நான் பார்க்குறது, இப்போ சில உழவர் அமைப்புகளை நடத்துகிறோம். ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாலெல்லாம் நான் கடன் தள்ளுபடின்னு ஒரு கோரிக்கை வைக்கும்போது, நாராயணசாமி நாயுடு காலத்துலலாம் சொல்கிறேன் நான், நீங்கள் வந்து கடன் தள்ளுபடிங்கிற கோரிக்கை உழவர்கிட்ட பேசுனீங்கன்னா நம்ம விவசாயியே நம்மகிட்ட என்ன பேசுவார்னா அவரை கன்வின்ஸ் பண்ணுறதே பெரிய கஷ்டம். கை நீட்டி வாங்கிட்டவங்க தள்ளுபடிலாம் கேட்கலாமான்னு கேட்பான். அப்படி தான் இருந்தான். எவ்வளவு ஏழ்மையில் இருந்தாலும் எவ்வளோ கடன் பட்டு இருந்தாலும் அப்படித்தான் இருந்தான். இன்றைக்கு 500 ரூபா இலவசம்னா 200 ரூபா செலவு பண்ணிட்டு போய் வாங்கிட்டு வரான். அதே விவசாயி தான். அதை அப்படி மாற்றியது யார்? சுயமரியாதை அற்றவனாக மாற்றியதற்கு பெயர் சுயமரியாதை இயக்கம். யோசித்து பாருங்களேன். நீங்கள் அதனுடைய, நான் வந்து எந்த ஆத்திரத்திலும் சொல்லவில்லை, நீங்கள் யோசித்து பகுத்து பாருங்கள், பகுத்து பாருங்கள். அது ஒரு, அதற்கு பேர் என்ன? நிலப்பிரபுத்துவ அகங்காரம். அது பேரா? தன்மானம். அது ஒரு தன்மானம் இல்லையா? அதுக்கு பேர் என்ன? நிலப்பிரபுத்துவ அகங்காரம்னு பேசிக்கிட்டு இருப்பான். நீ உன்னுடைய ஊரில் உன்னுடைய கால் ஊன்றி நிற்பதற்கு பெயர் வளர்ச்சி கிடையாது. எல்லாவற்றையும் தொலைத்து விட்டு நகரப்புறங்களில் வந்து எவனிடமாவது வேலைக்கு நிற்க வேண்டும், அதிலே நான் இடஒதுக்கீடு வாங்கி தருவேன், அவ்வளோதான். இடஒதுக்கீடு வேண்டும், அதில் பிரச்சனை கிடையாது. இங்கே சாதி ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, அதனுடைய மறுதலை தான் இடஒதுக்கீடு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதுதான் ஆகப்பெரிய வேலை. இப்போது அதனுடைய எல்லை போய் நின்று விட்டது. இப்போ எங்கே நிற்கிறான்? எல்லாம் தனியார் கம்பெனி ஆகிடுச்சு. அரசாங்கத்தில் தாங்க அது கேட்க முடியும், தனியார் துறையில் இடஒதுக்கீடு கேட்க முடியாது. போயிட்டான். இங்கிலீஷும் இந்த தனியார் மயமும் சேர்ந்து மொத்தத்தையும் ஒழித்து விட்டது. நம்ம பையனுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு, பொண்ணுங்க பெண்களுக்கு அறிவு உண்டு, அது ஆங்கிலத்தில் சொல்லுவதுதான் கஷ்டம். அதனால் அவன் அறிவற்றவனாக தூக்கி எறியப்பட்டிருக்கிறானே. நீ ஒரு நெருக்கடி வரும்போது திரும்ப என்னட்ட வர கபசுர குடிநீர்னு, அந்த நிமிஷம் வரல நீ என்னை மதிச்சியா நீ? இல்லையா? ஒரு நெருக்கடி வந்தபோது கபசுர குடிநீர்னு வந்து இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த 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 இன்ஜெக்ஷன் வர வரல இந்த இடைக்காலத்தில் தான் வச்சுக்கிட்டு இருந்தான். இந்த தடுப்பூசி வந்த உடனடியாக இந்த கபசுர குடிநீர் தூக்கி போட்டானே வெளியே. இப்போ ஒரு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன பயன்படுத்துறீல்ல, அப்போ அதை ஒரு அறிவுன்னு ஏற்றுக்கல, அது ஏதோ தற்காலிகத்துக்கு ஒரு கஷாயம் கொடுக்குறோங்கிறான். நீங்கள் இதெல்லாம் தனித்தனியான விஷயம் கிடையாது. இப்போ இன்றைக்கி நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். பல பேருக்கு அந்த அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே தெரியாது. இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், நம்ம நீண்ட நேரம் ஆகிட்டு இருக்குது. நம்ம வாங்குகிற ரேஷன் கடையிலெல்லாம் செறிவூட்டப்பட்ட அரிசின்னு ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கிறான்.
செயற்கை அரிசி, செயற்கை அரிசி இது இன்றைக்கு சகஜமாகி கொண்டிருக்கிறது. இப்போ நாம் வந்து நம்முடைய மகளிர் அமைப்பு அதுக்கு வழக்கு தொடுத்துருக்கிறோம். இப்போ ஒரு இடைக்கால அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்குறோம். ஆனால் நடந்துக்கிட்டே இருக்குது. அது என்ன? அது டாட்டா கம்பெனிக்கிட்டேருந்து அந்த அரிசியை வாங்கணும், அவ்வளோதான். அந்த கெமிக்கல் போட்டு அது ஒரு அரிசியாக கொடுத்துருவான். நீங்கள் வந்து அது நல்ல வெள்ளையாக இருக்கும், நம்ம அரிசியை விட அது இன்னும் வெள்ளையாக இருக்கும். ரேஷன் கடையில் எல்லாத்தையும் வந்துட்டு இருக்குது. அது பல தீய விளைவுகளை, நரம்பியல் நோய்களை, கருச்சிதைவை உண்டாக்கும். அதுக்கு வந்தால் நானே மாத்திரை தரேன்னு வரான். இப்போ இது இது இந்த இப்படி ஒன்று இருப்பது என்பதே தெரியாது. ஏன்? அதற்கு ஒரு பிராண்ட் வச்சுட்டான், அறிவியல்னு. அறிவியல்னு சொன்னால் ஏற்றுக்குவோம். எங்கள் இப்போ நேற்றுக்கு இப்போ பாருங்கள், இப்போ போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இந்த பிரெயின் கம்யூனிகேஷன்னு ஒரு புகழ் வாய்ந்த ஒரு இதழ், ஆய்விதழ், அதில் எழுதியிருக்கிறான், தடுப்பூசி போட்டுக்கிட்டவனுக்கெல்லாம் நீண்ட கால நரம்பு நோய், ஞாபக மருதி நோய் வந்து விட்டதுன்னு எழுதியிருக்கிறான். இது வரும், அந்த தடுப்பூசி வருகிற போதே நாங்கள் போராடினோம். எவ்வளோ பேர் சபிச்சிருக்கிறான் தெரியுமா எங்களை? விஞ்ஞான விரோதின்னு இருக்கிறான். இந்த மக்கள் சாவட்டம் நினைக்கிறியாங்கிறான். ஒரு பீதியை கிளப்பி விட்டுட்டு கம்பெனிகளுடைய விளம்பரங்கள் எல்லாமே அரசாங்கத்தினுடைய அறிவியல் அறிவிப்பாக வருகிறது. இப்போ கம்பெனி வேறு அரசாங்கம் வேறு என்பது மாற்றமே இல்லை. அதை இங்கே எப்படி வேறு எல்லா மாநிலத்தையும் விட தமிழ்நாட்டில் தான் அதிகமாக தடுப்பூசி போட்டான். என்ன காரணம்னா இதுதான் பகுத்தறிவு இங்கே அதிகமாக இருக்குது. விஞ்ஞான வழிபாடு. நீ அறிவியல்னு சொல்லிட்டீங்கன்னா அதுதான் அறிவியல். கம்பெனிக்காரன் சொல்கிறது தான் அறிவியல். நம்மாழ்வார் சொன்னால் அது அறிவியல் கிடையாது. நம்மாழ்வார் சொன்னால் அதுக்கு பேர் அறிவியல் சார்ந்த வேளாண்மை கிடையாது. MS Saminathan அவர் கொண்டு வந்த கம்பெனியும் சொல்லிட்டான்னா அதுதான் அறிவியல். அங்கேயே அரைச்சி அங்கேயே ஒரு மருந்து தயாரித்து கொடுத்தா அதுக்கு பேர் மருந்து கிடையாது, அது பாட்டி வைத்தியம்மா. கேப்சூலில் ஒரு வருஷக்கணக்கில் ரேக்கில் வச்சு கொடுத்துட்டான்னா அதுதான் மருந்துங்கிறான். நமக்கு பழக்கமே அதுதானே. மூட்டையில் வச்சு வெளியில் வச்சிட்டோம்னா அதுக்கு பேர் உப்பு. அது மளிகை கடை 3 நாள் அப்படியே கிடக்கும், வெளியவே கிடக்கும். இப்போ ரேக்கில் மருந்து மாதிரி வச்சோம்னா அதுக்கு பேர் சால்ட்டு. பானையில் போய் குடிச்சிங்கன்னா அது தண்ணி. காசு கொடுத்து பாட்டில் வாங்கினீங்கன்னா அது வாட்டர். அது என்னென்னா அது ஆங்கிலத்தோடு சேர்ந்து அந்த மேட்டுமையும் அது உயர்வானது என்ற கருத்தும் சேர்ந்தே வருது. அது ஒன்றும் தனி, அது மொழி தனி, இது தனியாக இல்லை. நீங்கள் சால்ட்டுன்னு சொல்லும் போது வெறும் ஆங்கிலமாக இல்லை, அது உப்பா சால்ட்டுன்னா சொல்லிட்டான், அது உயர்வானது என்ற கருத்தோடு சேர்ந்து உனக்கு மனசில் போய் இறங்குது. பானை தண்ணின்னா அது சாதாரண ஐட்டம். அது பாட்டிலில் வச்சுட்டிங்கன்னா வாட்டர்னு பேரை கொடுத்துட்டிங்கன்னா அது உயர்வானது, அது தூய்மையானது.
பெரிய கோபுரத்தை கட்டி 1500 வருஷம் இருந்தால் கூட அவர் பேர் கொத்தனார். அவர் வச்சுக்கிட்டு இருக்கிற பாதரச மட்டத்தை அவர் ரச மட்டம்னு சொல்லிட்டான்னா அது குறைவானது. மெர்க்குரி லெவல்னு ஒன்று சொல்லிட்டான்னா அது உயர்வானது. அவருக்கு பேர் இன்ஜினியர். இப்படித்தானே? நீங்கள் வந்து புதினா சட்னின்னு சொன்னால் அது கேவலமானது. புதின் ஹரான்னு இந்துஸ்தான் இவர் போட்டான்னா அது உயர்வானது. பூண்டு ரசம் கேவலமானது, கார்லிக் பேர்ல்ஸ் உயர்வானது. கார்லிக் பூண்டு தானேங்க இங்கிலீஷில். எனவே நாம் மொழியை இழக்கிற போது நம்முடைய மரபை, நம்முடைய தன்மானத்தை, நம்முடைய தற்சார்பை, நம்முடைய அறிவை அனைத்தையும் இழக்கிறோம். அப்படி ஆனதுக்கு பிறகு நாளைக்கு உங்கள் கையில் ஒரு நாட்டை கொடுத்தா கூட உனக்கு ஒன்றும் செய்ய தெரியாது, எதுவும் செய்ய தெரியாது, உனக்கு தற்சார்பு இருக்காது, தன்மானம் இருக்காது, உனக்கு ஒரு நம்பிக்கை இருக்காது. எனவே மொழி மீட்பு, இன மீட்பு என்பது சூழல் பாதுகாப்போடு இணைந்தது. சூழல் பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால் இறையாண்மை உள்ள தமிழ் தேசம் படைக்கப்பட வேண்டும். நாடு இல்லாமல் சூழலை பாதுகாக்க முடியாது. இந்த ஆற்றை பாதுகாக்கணும், இந்த குளத்தை பாதுகாக்கணும், இந்த மலையை பாதுகாக்கணும். அதற்கு முன்னால் ஒரு நாட்டை நீ அமைத்துக்கொள். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பானது ஒரு உரையினை ஆற்றியிருக்கிறார் மரியாதைக்குரிய ஐயா கீவர்கள். மனமார்ந்த நன்றிகள் ஐயா. ஏன்னா சூழலியல் சார்ந்து இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஐயா சொன்ன மாதிரி அரிட்டாப்பட்டியில் மக்களினுடைய போராட்டத்துக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்குது. அதே போல பரந்தூர்லேயும் மக்களின் போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்கணும்னு நம்ம வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு முறையும் அரசு என்ன பண்ணுதுன்னா, யாராவது ஒருத்தர் போராடணும், யாராவது ஒருத்தர் வழக்கு வாங்கணும், யாராவது ஒருத்தர் களத்துக்கு போகணும், அப்புறமா செவி மடுப்போம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் இருக்கிறாங்க. அரசு தயவு கூர்ந்து அதிலிருந்து இறங்கி வந்து மக்களுடைய குரலுக்கு செவி சாய்க்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். யாராவது கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணிட்டாங்கன்னா உடனே அங்கே போய் காவல்துறையை வச்சு சதைச்சி, அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் உடனே காவல்துறையை கூட்டு போய் பண்ணுறாங்க. அது மட்டும் பண்ணால் பரவாயில்ல, வலையொலியில் பேசினாலே உடனே வழக்கப்பட்டு உள்ள தள்ளிடுறாங்க. நிறைய பேர் இன்றைக்கி பேட்டி கேட்டால் எப்போ பேட்டி கொடுத்தா எதுவும் பிரச்சனை வந்துடாது இல்லை, ஏதாவது சிறையில் ஏதாவது போட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டுட்டு பேட்டி கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி மாறி போயிருக்கு சூழல். இந்த நிகழ்ச்சியை இணைந்து வழங்கியோர் அன்னை ஸ்டோர்ஸ்.com மற்றும் நிம்மதி ப்ராப்பர்ட்டிஸ் மேனேஜ்மெண்ட்.